Tamil Panchangam August பதினாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து, ஆடி முப்பத்தொன்று, சனிக்கிழமை. நட்சத்திரம் காலை எட்டு மணி இருபத்தாறு நிமிடம் வரை பரணி, பின்னர் கார்த்திகை. திதி அதிகாலை ஒரு மணி நாற்பது நிமிடம் வரை சப்தமி, இரவு பதினொரு மணி பதிமூன்று நிமிடம் வரை அஷ்டமி, பின்னர் நவமி. யோகம் சித்தயோகம், அமிர்தயோகம், சந்திராஷ்டமம். சித்திரை. நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை, மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினொரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை, மாலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. சூலம் கிழக்கு. விசேஷங்கள் மற்றும் விரதங்கள்: கிருஷ்ண ஜெயந்தி, கார்த்திகை. நன்றி, வணக்கம்.